Hello guys, welcome to Tamil share tutorials. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் மார்க்கெட் கண்டிஷன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாகவே டவுன் ட்ரெண்டில் தான் வந்துட்டு இருந்துருக்கு. ஸோ ஆனால் இந்த டைமில் வந்து நிறைய பிகினர்ஸ் வந்து லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நல்லா ஒரு பேனிக் வந்து இருக்கும், ஆறு ஒரு பேனிக் க்ரியேட் ஆகிருக்கும். சரியா? ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் பல்காக ஒரு பெரிய லாஸ் கூட ஆகிருக்கும். ப்ராப்பராக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோடு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அப் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கூட உங்களுக்கு வந்து இப்போட உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து லாஸில் வந்து இருக்கும். சரியா? ஸோ இது வந்து நார்மலான ஒன்று தான். ஏன்னா மார்க்கெட் நிஃப்டி விழும்போது ஸ்டாக்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக விழ தான் செய்யும். ஓவரால் மார்க்கெட்டே வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறது தான் இந்த நிஃப்டியோட டவுன் ட்ரெண்ட் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. சரி, இது வந்து கண்டினியூ ஆகுமா, இப்படி தான் இருக்குமா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட்டோட தியரி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டோட தியரி எப்படி இருக்கும் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ மார்க்கெட் அப் ஆகுதோ கண்டிப்பாக கரெக்ஷன் எடுத்தே தீரும். அதே மாதிரி மார்க்கெட் எவ்வளோக்கு எவ்வளோ டவுன் ஆகுதோ கண்டிப்பாக அப் ஆகியே தீரும். ஸோ இதுதான் வந்து மார்க்கெட், இப்படி தான் மார்க்கெட் வந்து ஒர்க் ஆகும். ஆனால் இந்த கரண்ட் ஒரு சர்டன் பீரியடில் என்ன நடந்தது அப்படின்னா ஒரு அப்நார்மல் மூவ், அதாவது ஒன் சைடு மூவ் வந்து மார்க்கெட்டில் நடந்துச்சு. ஸோ இந்த ஒன் சைடு மூவை பார்த்து நிறைய பேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அந்த கரெக்ஷன் பார்த்ததே இருந்திருக்க மாட்டாங்க அந்த லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் வந்தவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பயங்கரமாக பேனிக் இருக்கும். ஸோ நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்களும் அந்த மாதிரி புது இன்வெஸ்டர்ஸ் தான். நீங்கள் அதே சார்ட்டை கொஞ்சம் சூம் அவுட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கு. ஸோ இந்த கரெக்ஷன் பிரேக் அவுட் ஆன பிறகு தான் மார்க்கெட் வந்து அப் ஆயிருக்கு. அடுத்து பாருங்கள், ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கு. இந்த கரெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர்லேருந்து மார்ச் ஒரு நாலு மாதம் என்ன நடந்திருக்கு, டவுன் ட்ரெண்ட்லேயே இருந்திருக்கு. ஸோ இந்த டைம்லலாம் இந்த டைமில் உங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதே மைண்ட் செட்டு தான் இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கும் இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு பாருங்கள், ஒரு பெரிய ரேலி. ஸோ இது இப்போ மட்டும் இல்லை, எல்லா மார்க்கெட்லேயும் எப்போவுமே நடக்கக்கூடிய ஒன்று தான். கொரோனா டைமில் ஒரு பெரிய கிராஷ் ஆச்சு, ஆனால் அதுக்கு பிறகு ரெண்டு மூணு மடங்கு அப்பாச்சு. ஸோ இதே மாதிரி மார்க்கெட்டில் வந்து எப்பவுமே ஒரு கரெக்ஷனுக்கு பிறகு அப் ட்ரெண்ட் வர போகிறது கண்டிப்பாக உறுதி தான். ஏன்னா ஒன் சைடாக மார்க்கெட் வந்து போகாது. ஒன் சைடாக போச்சுன்னா எல்லாரும் ஷார்ட் அடிச்சே பெரிய ப்ராஃபிட் எடுத்துடலாமே. ஸோ மார்க்கெட் வந்து அப்படிலாம் போகாது. ஏன் அப்படின்னா ஒரு கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய எஃப்ஐஐ, டிஐ, ஸோ இவங்கள மாதிரி பெரிய இன்ஸ்டிடியூஷன் இவங்களாம் வந்து ஒரு பலாயிரம் கோடி ரூபாய் வந்து மார்க்கெட்டில் வந்து போடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் வந்து டவுன் ஆக தான் செய்யும். அதே மாதிரி அவங்க வந்து நல்லா ப்ராஃபிட் எடுத்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்டை விட்டே போயிட மாட்டாங்க, அகெயின் வந்து இன்வெஸ்ட் பண்ணியே தீருவாங்க. ஸோ அப்போ எப்போ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த ஏரியா ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க, அடுத்து என்ன நடக்கும், அவங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்ண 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 மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகும். டவுன் ஆக டவுன் ஆக ரீட்டைல் ட்ரேடர்ஸ், நம்மள மாதிரிப்பட்ட ட்ரேடர்ஸ் வந்து பயந்து செல் அடிப்பாங்க. ஸோ அப்போ ஸ்டாக் வந்து கொஞ்சமாக டவுன் ஆகி டவுன் ஆகி பாட்டமுக்கு வரும்.
ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து செல் பண்ணதை விட நல்லா சீப்பாக வந்து கிடைக்கும். ஒன்ஸ் நல்லா சீப்பாக கிடைச்சதும் அடுத்து அக்குமுலேட் பண்ணி திரும்ப வந்து பை பண்ண தொடங்குவோம். ஸோ அடுத்து அப்போ என்ன ஆகும்னா மார்க்கெட் வந்து அப்போ ஸோ இந்த மாதிரியே தான் மூவ் ஆகிட்டே இருக்குமே தவிர பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து மார்க்கெட்டை விட்டு வெளியே போகிறது கிடையாது. ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க, ஆனால் திரும்பவும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து மார்க்கெட் வந்து அப் ஆகும். ஸோ அதனால் பயப்பட வந்து தேவை கிடையாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீ லெவல்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு நாலேஜ் பர்பஸ்க்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடியே நான் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து I think support level வந்து போட்டிருப்பேன். ஸோ ஒன்று என்ன அப்படின்னா அரௌண்ட் இந்த லெவல் இருபத்தி மூணாயிரம் ஃபுல் லெவல் கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தோம் அப்படின்னா அரௌண்டு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ஸோ அரௌண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு லெவல் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது நான் வந்து நம்ம குரூப்பில் போட்டிருந்தது தான். ஸோ அந்த ஏரியா ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல். அடுத்து வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் பார்க்கலாம். ஸோ இது வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு லெவல். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் லெவல். இது எதுக்காக பார்த்துக்கிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே சைலண்டாகவே இருக்கக்கூடாது. ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த ஏரியா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நம்மளோட இன்வெஸ்ட் போர்ட்ஃபோலியோ வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் டவுன் ஆகிட்டு அப்படின்னா அப்படியே நம்ம வந்து ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண்டிப்பாக ரிவர்சல் ஆகும். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. சின்ன சின்ன சப்போர்ட் லெவல்ஸ்லலாம் வந்து என்ன பண்ணிக்கணும்னா சின்னதாக வந்து அவரேஜ் பண்ணிக்கணும். சின்னதாக அவரேஜ் பண்ணிக்கிறது எதுக்காக அப்படின்னா மார்க்கெட் வந்து யாருக்குமே தெரியாது இந்த பாயிண்ட்ல இருந்தால் கண்டிப்பாக ரிவர்சல் ஆகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முக்கியமான சப்போர்ட் லெவல்ஸை வந்து மார்க் பண்ணி வச்சுப்போம், பார்த்துக்கிடுவோம், அந்த ஏரியாவில் ரிவர்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இதான் வந்து கடைசியாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம். ஸோ இனி வந்து நம்ம அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு சப்போஸ் வந்துச்சுன்னா அங்கே வந்து அவரேஜ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி அவரேஜ் பண்ணுறதுக்கு லெவல்ஸ்லாம் வந்து பார்த்து வச்சுக்கணும். இது வந்து ஒரு மெத்தட். அந்த லெவலுக்கு மார்க்கெட் வந்துன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம். இன்னொன்று வந்து சிம்பிள் மெத்தட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு கான்செப்ட் உண்டு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அஞ்சு வருஷம் பத்து வருஷம்லாம் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் தொடர்ந்து வந்து நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பெரும்பாலும் மோஸ்ட்லி ஐ மீன் கண்டிப்பான்னு கூட சொல்லலாம், பெரும்பாலும் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம சொல்கிறோம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டோன்னா லாஸ் ஆகிறது வாய்ப்பே கிடையாதுன்னு? ஏன் அப்படின்னா மார்க்கெட் வந்து அந்த ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி மூவ் ஆகிருக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆட்டோமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட், சிப் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ அப்போ அது வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இல்லை மாதத்துக்கு ஒருக்கா நம்ம செட் பண்ணியிருப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போது அப் ட்ரெண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுவோம், டவுன் ட்ரெண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுவோம், அப் ட்ரெண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுவோம், டவுன் ட்ரெண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அது வந்து கொஞ்சம் லாங் டேர்ம் பீரியடில் வரும்போது அவரேஜ் ஆகி கண்டிப்பாக அது வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வந்து நம்மளோட ஸ்டாக்ஸ் இது வந்து இருக்கும். ஸோ அப்போ ஒரு நம்ம ஒன்று ரெண்டு வருஷம் மார்க்கெட் பெருசாக மூவ் ஆகாட்டா கூட அடுத்து நல்லா அக்ரெசிவாக மூவ் ஆகும்போது நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அதனால தான் லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க நல்லா ஒரு ப்ராஃபிட் பார்த்ததுக்கு மெயின் ரீசன் அதுதான். ஸோ அப்போ மட்டும் இல்லை, இனி உள்ள காலங்கள்லாம் அப்படி தான். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு இதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பெரும்பாலும் விரும்புகிறது என்ன அப்படின்னா கரெக்ஷன் தான். ஏன்னா கரெக்ஷனில் எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த பணம் தான் புல் ரனில் நல்லா அப் ஆகும்போது நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். சரியா? ஸோ இதே இது வந்து நம்ம ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பத்து ஸ்டாக் ஹோல்டு பண்ணிடுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டாக்லேயும் ஜஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து கம்பெனி ஸ்டாக்ஸ் வந்து வச்சுருக்கீங்க. அந்த கம்பெனி ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ஸ்டாக் நூறுரூபா இருக்கும், ஒரு ஸ்டாக் நூற்றம்பது இரநூறுன்னு இருக்கும். ஸோ எவ்வளோ ப்ரைஸ் இருந்தாலும் ஜஸ்ட் வந்து உங்களோட ரிஸ்க் எடுக்கிற எபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒரு ஸ்டாக் ரெண்டு ஸ்டாக் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த டவுன் ட்ரெண்டில் ஆட் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய ஹியூஜாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு கிடையாது. ஒரு ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று என்னென்னா நல்ல லெவல் கீப் லெவல் பார்த்து கொஞ்சம் பல்காக இன்வெஸ்ட் பண்ணுறது. இன்னொன்று என்னென்னா இந்த மாதிரி ரிஸ்கே இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுறது. நான் பிகினர்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணுறது இதுதான். ரொம்ப நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்லாம் ஆக வேண்டாம். எத்தனை ஸ்டாக் ஹோல்டு பண்ணியிருக்கீங்களோ அந்த ஸ்டாக்கில் மார்க்கெட் டவுனில் இருக்கும்போது just one or two stocks வந்து உங்களுக்கு சேலரி வரும்போது ஆர் வீக்லி ஒன்ஸ் வந்து ஜஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான். பயப்பட தேவையே கிடையாது இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து லெவரேஜ் ட்ரேட் பண்ணலை, ஜஸ்ட்டு ஸ்டாக்கு ஹோல்டு பண்ணுறீங்க, ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணுறீங்க. ஸோ அந்த முதலீடு வந்து இந்த கரெக்ஷன் டைமில் உங்ககிட்டயே தான் இருக்கும். அகெயின் அந்த கம்பெனிஸ்லாம் ப்ராஃபிட் காமிக்கும்போது ஆர் மார்க்கெட் நார்மல் ஆகும்போது நல்ல ஒரு ரிட்டர்ன் வந்து கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம பிப்ரவரி போகுது. ஸோ இந்த ஃபைனான்சியல் இயர் முடியும் முடிஞ்சதும் நமக்கு வந்து எல்லா கம்பெனிஸும் வந்து ரிசல்ட்லாம் அனௌன்ஸ் பண்ண தொடங்கும். ஸோ அந்த டைமில் பீக்கில் வரலாம். அதே மாதிரி இந்த ஃபைனான்சியல் இயர் முடிய போகுது, அந்த டைம்லேயும் ஒரு புதுசாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ அந்த டைமில் கூட ஒரு மார்க்கெட்டில் வந்து சேஞ்சஸ்லாம் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைம்லலாம் என்ன ஆகும்னா நமக்கு மார்க்கெட் வந்து அப் ஆகும். ஸோ அப்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அவரேஜ் பண்ணுறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்களோட ப்ரைஸ் வந்து அவரேஜ் ப்ரைஸ் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்போது ஈஸியாக வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் பண்ண வேண்டியது இது மட்டும்தான். இதை மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக இருங்க, வேறு எதுவுமே பார்த்து பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து லேக்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா சப்போஸ் சின்ன ட்ரேடர்ஸ் அவரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்துக்கிடுவாங்க. ஒரு பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட பயப்பட தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து லாஸ் புக் பண்ணி லாஸை வந்து உங்கள் டேக்ஸில் காமிச்சிங்கன்னா எட்டு வருஷத்துக்கு நீங்கள் வந்து அந்த லாஸை கேரி ஃபார்வர்டு பண்ணிக்க முடியும். ஸோ அப்போனா இப்போது சப்போஸ் இந்த ஃபைனான்சியல் இயரில் உங்களுக்கு லாஸ் ஆகிட்டனா புக் பண்ணிவிட்டு அகைன் சடனாக நீங்கள் வந்து ஒன் டேயில் வாங்கிட்டீங்கனாலே போதும். அடுத்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த லாஸ் வந்து அப்படியே உங்கள் பேன் கார்டில் ரெக்கார்ட் ஆயிரும். ஸோ இப்போ ஒரு ஒன் லேக் லாஸ் ஆகிட்டு அப்படின்னா அந்த ஒன் லேக் வந்து அந்த லாஸ் வந்து அப்படியே கேரி ஃபார்வர்டு பண்ணிக்கலாம். எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னா எட்டு வருஷத்துக்கு. ஸோ இல்லை அப்படி பெரிய லெவலில் அப்படி நடந்தால் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அப்போ எப்போவாவது நீங்கள் அந்த ஒரு லட்ச ரூபா ப்ராஃபிட் நெக்ஸ்ட் எட்டு வருஷத்தில் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு டேக்ஸ் பே பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஸோ இந்த மாதிரி கூட நம்ம வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நான் மார்ச் மந்த் வந்து அப்டேட் பண்ணுறேன், என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சப்போஸ் நம்ம ப்ரிடிக்ஷன் தவறாக இருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகலை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிப்போம். ஸோ ஓவரால் இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பக்காவாக நீங்கள் வந்து பிளான் பண்ணி தான் நீங்கள் வந்து இருக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும். மற்றபடி பயந்து பயந்து பேனிக்கில் செல் பண்ணி பை பண்ணலாமா, செல் பண்ணி அகெயின் செல் பண்ணிவிட்டு இன்னும் சீப்பாக போனோன்னா வாங்கலாமா, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்து மைண்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அந்த ஸ்டாக் நம்ம ஹோல்டு பண்ணியிருக்க ஸ்டாக் ஒர்த் இல்லை, நெகட்டிவ் ரிசல்ட் எல்லாமே நல்லா பேடாக இருக்குது அப்படின்னா செல் பண்ணிட்டு வெளியே போயிடணும். நல்ல ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணிடுறீங்கன்னா பயப்படவே தேவை கிடையாது. நான் சொன்ன மாதிரி வீக்லி ஒன்ஸ் உங்களால் எப்போ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுதோ இதே மாதிரி ஒன் ஆர் டூ ஸ்டாக்ஸ் வந்து மட்டும் அடிஷ்னலாக அதில் ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நாளில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். ஸோ இதான் வந்து ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடான அப்டேட். ஃபைனலாக கிரிப்டோ மார்க்கெட் பற்றியும் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு வேணால் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து புல் ரன் நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒரு ஒரு பெரிய மூமெண்ட் வரக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ஷேக் அவுட் இருக்கும், அதான் வந்து நடந்துகிட்ருக்கு. நமக்கு வந்து பிட்காயின் டாமினன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ட்ராப் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ பெரும்பாலும் நமக்கு வந்து கிளியரான மூமெண்ட் வந்து அண்டர் சிக்ஸ்டி அறுபதுக்கு கீழே பிட்காயின் டாமினன்ஸ் போகும்போதே பார்க்க தொடங்குவோம். ஒரு ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கீழெல்லாம் போகும்போது மேஜர் மூமெண்ட் வந்து மார்க்கெட்டில் வரும். ஸோ இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பெரும்பாலும் இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் மார்க்கெட் மாதிரி தான் கரண்டாக ரெண்டுமே சேர்ந்து நம்மளை அடிச்சிட்ருக்கு. ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி படி தான் மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் வரும், அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். ஒரு சடனாக நீங்கள் நினச்சி பார்க்காத மாதிரி சடனாக ஒரு நாள் வந்து எந்த அளவுக்கு மார்க்கெட் டவுன் ஆச்சோ அதே மாதிரி அப் ஆகும் crypto market. Indian market total வேறு, கிரிப்டோ மார்க்கெட் டோட்டலாக வேறு. ஏன்னா இந்தியன் மார்க்கெட்டில் அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். மூணு மாதமாக நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப் அண்ட் டவுன் ஆகி டவுன் டவுன் ஆகி மேக்ஸிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வந்து டவுன் ஆகிருக்கும். ஆனால் கிரிப்டோ அப்படி கிடையாது, ஒரே நாள்லேயே இருபது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் டவுன் ஆயிரும். ஸோ அதனால் ரிட்டர்ன்ஸும் அதே மாதிரி இருக்கும். ஒரே நாள்லேயே நமக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ லாஸ் ஆச்சோ அதே மாதிரி ஒரே நாள்லேயே அதே லாஸ் வந்து ரெக்கவர் ஆகி வரும். இந்த மாதிரிலாம் வந்து மூமெண்ட் வரும். ஸோ பிகினர்ஸுக்கு வந்து நான் சொல்கிறது கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும், ஆனால் அதான் உண்மை. வெயிட் பண்ணி பாருங்கள், நான் சொன்னதெல்லாம் மார்க்கெட்டில் வந்து நடக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளை இந்த மாதிரி தான் வந்து சோதிக்கும். ஸோ இந்த சோதிக்கும் போது நம்ம வந்து பண்ண வேண்டியது சிம்பிள் தான். மார்க்கெட்டே பார்த்து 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 ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கக்கூடாது. ஜஸ்ட் அப்படியே மறந்துடுங்க. வீக்லி ஒன்ஸ் பாருங்கள். கையில் காசு இருந்ததுன்னா சின்னதாக ஏதோ ஒரு ஆவரேஜ் பண்ணி போடுங்க, காயின்ஸ் வாங்கி போடுங்க. போட்டுக்கிட்டு கம்முன்னு சைலண்டாக இருந்தாலே போதும், ப்ராஃபிட் வந்து வரும். யாரெல்லாம் மார்க்கெட்டை அகெயின் அகெயின் பார்த்து ஸ்ட்ரெஸ் ஆகி செல் பண்ணி பை பண்ணி இந்த மாதிரி அகெயின் அகெயின் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களால வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட் ஒரு நாளுமே மேக் பண்ண முடியாது. கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் சைலண்டாக பொறுமையாக ஹோல்டு பண்ணுறவங்க மட்டும்தான் டீசெண்டாக வந்து ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். இது வந்து நமக்கு இன்னும் கூடிய கூடிய விரைவில் என்னை பொறுத்தவரை இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நியூஸஸ்லாம் வந்து வர்றது வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டுனாலே நமக்கு மார்க்கெட்டில் வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிடும். மார்க்கெட் மூவ்மெண்ட்டு தொடங்கிரும். அண்டர் சிக்ஸ்டி அண்டர் ஃபிஃப்டி ஃபைவ்லாம் வரும்போது ஒரு பெரிய ரேலி வந்து வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணால் போதும். ஸோ கிரிப்டோக்கும் சேம் கான்செப்ட் தான், ஜஸ்ட் ஹோல்டு, அவ்வளோதான். லிவரேஜ் அதே மாதிரி ஃபைனலாக நான் சொல்கிறது என்னென்னா, லிவரேஜ் ரேட்டுக்குள்ளே நீங்கள் கிரிப்டோ பண்ணாலும் சரி தான், இந்தியன் மார்க்கெட் பண்ணாலும் தயவு செய்து பண்ணாதீங்க. எப்போ நம்ம முதலீடு பண்ணாலும் பணத்தை போட்டாலும் ஸ்டாக்லேயோ காயின்லேயோ வாங்கி வச்சுக்கணும். அந்த காயின் நம்ம சொந்தமாக இருக்கணும். லிவரேஜில் பண்ணிங்கன்னா மொத்தமாக லாஸ் ஆகி பேராசை பெருநஷ்டம் கண்டிஷனுக்கு போயிடுவீங்க. ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay guys, thank you, thank you for வாட்சிங்.